தகிக்கும் நெருப்பே அத்தியாயம் பன்னிரண்டு. கௌதமும் மகாவும் மாலையும் கழுத்துமாக ஜோடியாக காரிலிருந்து இறங்கி நிற்க அவர்களை பார்த்த மொத்த குடும்பமும் அதிர்ந்து நின்றது. அதிர்ச்சியில் மொத்த குடும்பமும் வார்த்தை வராமல் திகைத்து போயிருந்தனர். மகாவை அப்படி பார்த்ததும் அதிர்ந்த ரோகன் ஏதோ பிரச்சனை என உணர்ந்தவன் யதுவை அழைத்து கொண்டு வர மேலே ஓடினான். அதிர்ச்சியிலிருந்து விலகிய ரவி கோபமாக வெளியே சென்றவர் மகாவை அடிக்க கை ஓங்க அவரின் கையை பிடித்து தடுத்து நிறுத்தினான் கௌதம். மகா தலைகுனிந்து நிற்க கையை உதறினார் ரவி. அதற்குள் யது கீழே வந்தான். கௌதமும் மகாவும் மாலையும் கழுத்துமாக நின்றிருப்பதை பார்த்த யதுவின் முகம் சிவந்தது. வெளியே சென்றவன் கௌதமை பார்த்து முறைத்தான். நானும் உனக்கு சளைத்தவன் இல்லை என்பது போல் கௌதமும் அவனை முறைத்துக் கொண்டு நின்றான். மகாவிடம் திரும்பிய யது அவள் கழுத்தில் ஈரம் காயாமல் இருந்த மஞ்சள் கயிறை பார்த்தவன், உன்னை எல்லாரும் எவ்வளவு நம்பிட்டு இருந்தோம், இப்படி பண்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? சரி, இப்பவும் ஒன்னும் கெட்டு போகல, இவன் கட்டின தாலி கைத்தா கழட்டி அவன் மூஞ்சில எரிஞ்சிட்டு உள்ள வா என்றான். அவன் சொன்னதில் அனைவரும் திகைத்து நின்றனர். யது என சீதா கத்த, அம்மா யாரும் எதுவும் பேசக்கூடாது என அவன் உரும அவனது கோபத்தை பார்த்த சீதா வாயை மூடிக்கொண்டார். மகா அமைதியாய் நிற்பதை பார்த்தவன், என்ன மகா நான் சொல்லிட்டே இருக்க, நீ அமைதியா இருக்க, சீக்கிரமா தாலியை கழட்டி அவன் மூஞ்சில எரிஞ்சிட்டு வா என்றான் மறுபடியும். மகா எதுவும் பேசாமல் கண்ணீர் சிந்த அதை பார்த்த யது, சரி உனக்கு கஷ்டமா இருந்தா நானே கழட்டுறேன் என தாலியை கழட்ட போக, யது என கத்தினார் சுபத்ரா. யாரையும் பேச வேணான்னு சொன்னல்ல அத்தை, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க என்றான் யது. நான் அவளை பெத்த அம்மா, எனக்கு இல்லாத உரிமைதான் உனக்கு இருக்கா என சுபத்ரா சொல்ல யது அதிர்ந்து போய் திரும்பி பார்த்தான். சுபா என்ன பேசுற என ரவி அவரை அதட்ட, நீங்க சும்மா இருங்க, நம்ம பொண்ணு விஷயத்துல முடிவெடுக்க வேண்டியது நீங்களும் நானும் தான், இவன் யாரு முடிவு பண்ண என கத்தினார் சுபத்ரா. ஈஸ்வரியும் பர்வதமும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்துக் கொள்ள மற்றவர்கள் சுபத்ராவின் இந்த திடீர் மாற்றத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். அண்ணி நீங்க என்ன அண்ணி பேசுறீங்க என சீதா சொல்ல, போதும் அண்ணி, எல்லாத்துக்கும் உங்களையும் உங்க பையனையும் நம்பி நம்பி இருந்ததுக்கு நீங்க பண்ண வரைக்கும் போதும், இது என் பொண்ணு வாழ்க்கை, நாங்க பாத்துக்கிறோம் என்றார் கோபமாக. என்ன அண்ணி புதுசா உன் பையன் எங்க பொண்ணுன்னு பிரிச்சு பேசுறீங்க என்றார் சீதா கண்கள் கலங்க. ஆமா அண்ணி, மகாவை காணோம் நான் பதினப்ப எனக்கு என்னன்னு தானே இருந்தீங்க, ஏதோ தலைவலின்னு படுத்திருக்கான்னு சாதாரணமா சொன்னீங்க. இதே கார்த்திகாக்கு எப்படின்னா நீங்க எப்படிதான் சொல்வீங்களா? நீங்க தானே பிரிச்சு பாத்தீங்க என்றார் சுபத்ரா ஆவேசமாக. அண்ணி என்ன சீதா ஏதோ சொல்ல வர, போதும் நீங்க எதுவும் சொல்ல வேணாம், நீங்க சொல்லி நாங்க கேட்ட வரைக்கும் போதும், இது எங்க பொண்ணோட வாழ்க்கை, அது சம்பந்தமான முடிவை நாங்க எடுத்துக்கிறோம், நீங்க அமைதியா இருந்தா அதுவே போதும், உங்க பையனையும் அமைதியா அவன் வேலை என்னவோ அதை பார்க்க சொல்லுங்க என வார்த்தையினால் வீச சீதா கண்கள் கலங்க அமைதியானார். சீதா நீ எதுவும் பேசாத, அமைதியா இரு என்ற ராம் யதுவிடம் திரும்பி, யது நீயே அமைதியா இரு என்றார். அப்பா அது வந்து நீ எதுவும் பேச வேணாம் யது, அதான் அவங்க குடும்ப விஷயம் அவங்க பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்கல்ல, இனி அமைதியா நின்னு வேடிக்கை பாக்குறது தான் நமக்கு மரியாதை, தயவு செஞ்சு அப்பா சொல்றத கேளு என சொல்ல கோபத்தில் கையை முறுக்கிய யது அமைதியாய் நின்றான்.
சுபத்ரா, என்ன இது? நீ ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? ஒழுங்கா அமைதியா இரு, இல்ல நான் என்ன பண்ணுவேன்னே தெரியாது என கத்தினார் ரவி. ஆமாங்க, அவங்க எல்லாம் குடும்பமா சேர்ந்து பிளான் போட்டு இதை செய்வாங்க. அப்புறம் நம்ம முன்னாடியே நம்மளை ஏமாத்த அதை மாத்தி பேசுவாங்க. நாம தான் முட்டாள் மாதிரி எல்லாத்தையும் நம்பி அவங்க காலடியிலே கிடக்கணும் என வெடித்தார் சுபத்ரா. சுபா என்றவர் கோபமாய் அவரை ஓங்கி அறைய, ஆமாங்க, உண்மையை சொன்னா என்ன அடிங்க, உங்களுக்கு உங்க தங்கச்சி தானே முக்கியம். நானும் என் பசங்களும் உங்களுக்கு முக்கியம் இல்லைன்னா எதுக்கு உயிரோட இருக்கணும் என அவர் தலையில் அடித்து கொண்டாழ, என்ன சுபா, நான் என்ன சொல்றேன், நீ என்ன பேசுற என்றார் ரவி. நீங்களே யோசிங்க, மகாவுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்ததே உங்க தங்கச்சியோட மருமக தான். அவங்களுக்கு தெரியாம தான் இது நடந்திருக்குமா? எல்லாத்தையும் நடத்தி முடிச்சுட்டு இப்ப நம்ம கிட்ட அம்மாவும் பையனும் எப்படி நடிக்கிறாங்க பாருங்க என சுபத்ரா சொல்ல ரவி அமைதியானார். அண்ணி, என்ன இது, உங்க பாட்டுக்கு பேசிட்டே போறீங்க, சத்தியமா எங்களுக்கு எதுவும் தெரியாது, எங்களை நம்புங்க அண்ணி என அழுதார் சீதா. இதை எப்படி அண்ணி நம்புறது? உங்க மருமக தான் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கா. எதுவும் எதிர்த்துட்டு இதை செய்யற தைரியம் அவளுக்கு எப்படி வரும்? எதுவும் சேர்ந்துதான் இதை பண்ணியிருக்கணும். எல்லாத்தையும் செஞ்சுட்டு இங்க தலைவலின்னு படுத்துக்குவாராம், நீங்களும் அதுக்கு ஒத்து ஊதுவீங்க. நீங்க சொல்றதை நாங்க நம்பணுமா என ஈஸ்வரி சொல்ல ரவியும் சுபத்ராவும் அமைதியா இருப்பதை பார்த்த சீதா அழுதார். என்னங்க இது, என்னென்னமோ பேசுறாங்க எல்லாரும் என சீதா ராமிடம் சொல்லி அழ ராமிற்கு அவரை எப்படி சமாதானப்படுத்துவது என்றே தெரியவில்லை. ஹலோ, என்ன இது, நாங்க எவ்வளவு நேரம் இங்கே நின்னுட்டு இருக்கிறது என்றான் கௌதம். இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானடா என்று எது கௌதமை அறைய எதுவை ஓங்கி அறைந்தார் ரவி. அண்ணா என சீதா கத்த அவரை திரும்பி முறைத்தார் ரவி. அவர் பார்த்த பார்வையில் சீதா அமைதியாக மகாவிடம் திரும்பியவர், உன்னை பெத்து வளர்த்ததுக்கு எல்லார் முன்னாடியும் எங்களை அவமானப்படுத்திட்டல்ல என்றார் ரவி கண்கள் கலங்க. அப்பா என மகா அழ அவளை கையை காட்டி தடுத்தவர், உனக்கு பிடிச்சவன் தான் முக்கியம் அப்படின்னு முடிவு பண்ணி தானே இந்த காரியத்தை செஞ்சிருக்க, சந்தோஷமா இரு, ஆனா இனி உனக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல என்றார் ரவி. அப்பா என மகா அதிர்ந்து போய் பார்க்க, என்னங்க என்றார் சுபத்ரா கண்கள் கலங்க. இதுதான் என் முடிவு, இதை மீறி ஏதாவது பண்ணோம்னு நினைச்சீங்கன்னா அப்புறம் என்ன உயிரோடவே பார்க்க முடியாது, நீ இங்க இருந்து போலாம் என ரவி தன் முடிவை சொல்ல, வா மகா போலாம் என்ற கௌதம் மகாவின் கையை பிடித்து கொண்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறினான். கௌதமுடன் மகா வெளியேற கண்கள் கலங்க பார்த்து கொண்டிருந்தார் சுபத்ரா. ரவியிடம் வந்த சீதா, அண்ணா எங்களுக்கும் எதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, எங்களை நம்புங்க அண்ணா என அவரின் கைகளை பிடித்து அழ அவரின் கையை உதறிய ரவி, அவ எனக்கு எப்படி துரோகம் பண்ணிருக்காளோ அதே மாதிரிதான் நீயும் இங்கே இருந்துகிட்டு உன் மருமகளை வச்சு காரியம் சாதிச்சிடல, இதை நான் என்னைக்கும் மறக்கவே மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன். இன்னியோட உனக்கும் எனக்குமான அந்த அண்ணன் தங்கச்சி உறவு எல்லாம் முடியுது, இனி உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல என்று சொல்லிவிட்டு உள்ளே ஹாலுக்கு சென்றார் ரவி. அவர் சொல்லிவிட்டு சென்றதை கேட்டு சீதா அதிர்ந்து போய் நிற்க சுபத்ராவும் அழுது கொண்டே உள்ளே சென்றார். அனைவரும் உள்ளே ஹாலுக்கு செல்ல பாரதி வெளியேவே நின்றிருந்தாள். இவ்வளவு நேரமும் என்ன நடக்கிறது என புரியாமல் இருந்த ரேகா பாரதியிடம் சென்றவர் அவளின் கையை பிடித்து உள்ளே அழைத்து வந்தார். ஹாலில் அனைவரும் நின்றிருக்க, என்னாச்சு பாரதி, நீ எப்படி இங்க? உன்னையே எல்லாரும் குற்றம் சொல்றாங்க என ரேகா கேட்க, பாரதியா என்னக்கா சொல்றீங்க? அவ பேர் காவ்யா, அவ தானே உங்க பொண்ணு, அவளுக்கும் எதுக்கும் தான் கல்யாணம் ஆச்சு என ஈஸ்வரி சொல்ல அதை கேட்டு அதிர்ந்து போனார் ரேகா. காவ்யாவும் பாரதியும் என்ன நடக்குமோ என பயந்து போய் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்னது, எதுவுக்கும் பாரதிக்கும் கல்யாணம் ஆயிருச்சா என்றார் அதிர்ச்சியுடன். ஐயோ அக்கா, நீங்க ஏன் காவ்யாவை பாரதி பாரதின்னு சொல்றீங்க என்றார் ஈஸ்வரி. இல்ல ஈஸ்வரி, இங்க என்ன நடக்குதுன்னே எனக்கு புரியல. இவ பேரு பாரதி என பாரதியை கை காட்டியவர் காவ்யாவின் அருகில் வந்து அவளின் தோளை தொட்டு, இதோ இவதான் என் பொண்ணு காவ்யா, பாரதியும் காவ்யாவும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி உடம்பு சரியில்லாம போயிருச்சு, உங்க கூட எல்லாம் சேரணும்னு ஆசைப்பட்டேன், அதனால உங்களை எல்லாம் சமாதானப்படுத்த இப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் காவ்யா இங்க வந்தா என நடந்ததையெல்லாம் ரேகா சொல்ல, இவ இங்க வந்து பல மாசம் ஆயிருச்சக்கா, இவதான் காவ்யான்னு சொல்லிட்டு இங்க வந்தா, அதை நம்பி இவளுக்கும் எதுக்கும் அத்தை கல்யாணம் பண்ணி வச்சாங்களே என பாரதி வந்தது முதல் நடந்த அனைத்தையும் சொல்லி முடித்தார் ஈஸ்வரி. ஆள் மாறாட்டம் செய்து இருவரும் வந்திருப்பது தெளிவாக புரிய பாரதியிடம் வந்த சீதா, ரேகா சொல்றதெல்லாம் உண்மையா? நீ காவ்யா இல்லையா? என் தம்பி பொண்ணு காவ்யா நீ இல்லையா என்றார். அத்தை, அது வந்து நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேளுங்க அத்தை பிளீஸ் என பாரதி கெஞ்ச அவளை கை காட்டி நிறுத்தியவர், ஆமாவா இல்லையா அதை மட்டும் சொல்லு. ஆமா அத்தை, நான் காவ்யா இல்ல பாரதி என சொல்ல அவளை ஓங்கி அறைந்தார் சீதா. பாரதி அதிர்ந்து போய் நிற்க சீதாவிடம் வந்த காவ்யா, அத்தை பிளீஸ் கொஞ்சம் நாங்க சொல்ல வரத பொறுமையா கேளுங்க என கெஞ்சினாள் காவ்யா. அவளின் தோளை தொட்டு திருப்பிய ரேகா, முதல்ல நான் கேட்கறதுக்கு பதில் சொல், ஈஸ்வரி சொன்னதெல்லாம் உண்மையா? அவ காவ்யாவா இங்க நடிக்க வந்தாளா என கேட்க காவ்யா அமைதியாக நின்றாள். அவளின் தோளை உலுக்கிய ரேகா, சொல்லுடி. ம் ஆமாம்மா பாட்டிக்கு என அவள் சொல்ல வருவதற்குள் அவளை ஓங்கி அறைந்தார் ரேகா. உங்க ரெண்டு பேருக்கும் எவ்வளவு தைரியம் இதை செய்யறதுக்கு? கல்யாணம் வரைக்கும் வந்திருக்கு, ஆனா இது எல்லாத்தையும் என்கிட்ட மறைச்சிட்டீங்க என காவ்யாவை மறுபடியும் அடித்தார் ரேகா. ஆண்டி பிளீஸ் காவ்யாவை அடிக்காதீங்க என அழுதாள் பாரதி. உன்னையும் என் பொண்ணா தானே நினைச்சேன், எனக்கு இப்படி துரோகம் பண்ணிருக்கியே என ரேகா சொல்ல, அம்மா அவ மேல எந்த தப்பும் இல்லம்மா என அழுதாள் காவ்யா. போதும், ரெண்டு பேரும் நடிக்கிறத நிறுத்துங்க, எங்க எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்கல்ல என்றார் சீதா. அத்தை என பாரதி அழ, என்ன அப்படி கூப்பிடாத, அப்படி கூப்பிடுற உரிமை உனக்கு இல்ல, என் தம்பி பொண்ணுன்னு நினைச்சுதான் உன்னை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம், நீ ஒரு அனாதைன்னு தெரிஞ்சிருந்தா இதுக்கு நான் ஒத்துட்டு இருக்கவே மாட்டேன் என்றார் சீதா கோபமாக. அவர் அவளை அனாதை என சொல்ல அதுவரை அமைதியாக இருந்த யோகி, போதும் நிறுத்துங்க, இனி ஒரு வார்த்தை என் பாரதியை பத்தி தப்பா பேசுனீங்கன்னா நான் மனுஷனா இருக்க மாட்டேன் என கத்தினான். அவன் சொன்னதை கேட்டு அதிர்ந்த சீதா, என்ன தம்பி இது, நீங்க ஏன் சம்மந்தம் இல்லாம இதுக்குள்ள வரீங்க? இது எங்க குடும்ப விஷயம், அதனால இதுல நீங்க தலையிட வேண்டாம் என சீதா சொல்ல, இதுவரை உங்க குடும்ப விஷயம் பேசுனீங்க, அதுல நான் தலையிடவே இல்ல, இப்ப நீங்க பாரதி பத்தி பேசுனதுனாலதான் நான் பேசுறேன் என்றான் யோகி. அவளை பத்தி பேசினா நீங்க எதுக்கு பேசுறீங்க, உங்களுக்கும் அவளுக்கும் என்ன சம்பந்தம் என்றார் ஈஸ்வரி.
ஏன்னா நான் பாரதியோட என சொல்ல வந்தவன் என்ன நினைத்தானோ, நான் பாரதியோட கார்டியன், பாரதிக்கு நான் இருக்கேன், அவளை அனாதன் இனி சொல்லாதீங்க என்றான் கோபமாக. கடவுளே, இங்க என்ன நடக்குது என தலையில் கை வைத்த சீதா, உங்களை என் பையன் அவனோட பார்ட்னர் சொல்லி தானே கூட்டிட்டு வந்தான், இப்ப நீங்க என்னடான்னா என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க, இவங்க என்னன்னா ஆள் மாறாட்டம் பண்ணி வந்திருக்காங்க, என்னதான் நடந்துச்சு என்றார் சீதா. அதை நீங்க உங்க பையனை கேளுங்க, இது எல்லாத்தையும் ஆரம்பிச்சு வச்சதே உங்க பையன்தான் என்றான் யோகி. எதுவ கேக்குறதா, அவன் என்ன பண்ணா? இதெல்லாம் பண்ணியதே உங்க பையன்தான் என யோகி சொல்ல யாருக்கும் எதுவும் புரியவில்லை. நான் சொல்றது உங்களுக்கு புரியலன்னா இவ காவியா இல்ல பாரதின்னு உங்க பையனுக்கு முன்னாடியே தெரியும் என யோகி சொல்ல மொத்த குடும்பமும் அதிர்ந்து போய் எதுவை பார்த்தது. என்ன சொல்ற நீ, எதுவுக்கு இது முன்னாடியே தெரியுமா? ம் ஆமா தெரியும், அது மட்டும் இல்ல, என்னை கடத்தி வச்சுக்கிட்டு பாரதியை மிரட்டி இந்த கல்யாணம் பண்ணியிருக்காரு என யோகி நடந்த அனைத்தையும் சொல்லி முடிக்க அதிர்ச்சியில் சீதா மயக்கம் போட்டு விழுந்தார். பிரீத்தி உள்ளே சென்று தண்ணீர் எடுத்து வந்து சீதாவின் முகத்தில் அடிக்க மெதுவாக கண் விழித்தார் சீதா. சீதாவின் கையை பிடித்த யது, அம்மா நான் சொல்ல வரத என சொல்ல, யோகி சொன்னதெல்லாம் உண்மையா, நீதான் இது எல்லாத்தையும் பண்ணியா என கேட்க அவன் ஆமாம் என தலையாட்ட அவனை அறைந்தார் சீதா. சீதா என கத்தினார் வாசலில் நின்றிருந்த வேதநாயகி. அனைவரும் திரும்பி பார்க்க வாசலில் வேதநாயகி, கற்பகம், சந்தோஷ் மூவரும் நின்றிருந்தனர். வேதநாயகி, கற்பகம் இருவரும் கோவிலுக்கு சென்றுவிட்டு வர சந்தோஷ் அவர்களை அழைத்து வர சென்றிருந்தான். அதனால் வீட்டில் நடந்த கலவரம் எதுவும் அவனுக்கு தெரியாது. காரில் இருந்து இறங்கிய வேதநாயகி முதலில் கண்டது சீதா யதுவை அடித்ததைதான். வேதநாயகியை பார்த்த ஈஸ்வரி பர்வதத்திடம், என்னம்மா இது, இன்னைக்கு இதுங்களெல்லாம் விரட்டி விட்டுலான்னு பார்த்தா அத்தை வேற வந்துட்டாங்க, நாம நினைச்சது நடக்காது போலவே என்றார். நீ வேற சும்மா இர்றி, என்ன ஆனாலும் சரி இந்த வாய்ப்பை நாம விடக்கூடாது, இன்னைக்கு விட்டோம்னா அப்புறம் நமக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எப்பவும் கிடைக்காது என்றார் பர்வதம். அதற்குள் தாராவிற்கு போன் செய்து நடந்ததையெல்லாம் பிரீத்தி சொல்ல வெளியே சென்றிருந்த அவளும் வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள். ரேகா வந்ததுமே சுவாதி சேகருக்கு போன் செய்து விஷயத்தை சொல்ல வேலை விஷயமாக சென்றிருந்த அவரும் அப்போதுதான் அவசர அவசரமாக உள்ளே வந்தார். வெளியே மூவரும் நிற்பதை பார்த்தவர், என்னாச்சுமா, ஏன் இங்கே நிக்கிறீங்க என்றார். அவரிடம் பதில் சொல்லாமல் வேதநாயகி உள்ளே செல்ல மூவரும் அவரை தொடர்ந்து உள்ளே சென்றனர். அம்மா என சீதா அழ, என்னாச்சு, எதுக்கு நீ இப்ப எதுவும் அடிச்சிட்டு இருக்க என்றவர் அப்போதுதான் ரேகா வந்திருப்பதை பார்த்து அதிர்ந்து நின்றார். ரேகா நீ என அவரின் அருகில் செல்ல அவரின் காலில் விழுந்தார் ரேகா. ரேகாவின் தோள் தொட்டு எழுப்பிய வேதநாயகி, நீ எப்பமா வந்த, எப்படி இருக்க என்றார். என்ன மன்னிச்சிருங்க அத்தை, நான் இவ்வளோ நாளும் பிடிவாதமா இருந்துட்டேன், ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சு ஏத்துக்கோங்க அத்தை என அழ ரேகா மறுபடியும் வேதநாயகியின் காலில் விழப்போக அவரை தடுத்த வேதநாயகி, ஏமா பெரிய பெரிய வார்த்தை எல்லாம் சொல்லிட்டு இருக்க, நீ எப்பவும் இந்த வீட்டு மருமகதான், அது என்னைக்கும் மாறாது என்றவர் ரேகாவின் கண்ணீரை துடைத்து விட்டார்.
உங்க மனசை நான் புரிஞ்சுக்காம இருந்துட்டேன் அத்தை, அதான் எனக்கு கடவுள் இவ்ளோ பெரிய தண்டனை கொடுத்துட்டாரு. அதெல்லாம் எதுவும் இல்ல, நீ ஏன் அதையே பேசிட்டு இருக்க? நடந்தது நடந்துருச்சு, இனி அதை பத்தி பேச வேணாம் விடு என்றவர் சீதாவிடம் திரும்பினார். சொல்லு, எதுவும் எதுக்கு நீ அடிச்சிட்டு இருந்த, என்ன நடக்குதுங்க என்றார் கோபமாக. சீதா அமைதியாகவே நிற்க அதை பார்த்த கற்பகம், ஏன் எல்லாரும் இப்படி அமைதியா நிக்கிறீங்க, என்ன நடந்துச்சுன்னு யாராவது சொல்லுங்களேன் என கத்தினார். நான் சொல்றேன் என்ற ஈஸ்வரி மகா கௌதம் கல்யாணம் செய்து கொண்டதை பற்றி சொல்லி முடிக்க அதை கேட்டு அதிர்ந்து போயினர் வேதநாயகியும் கற்பகமும். என்ன ஈஸ்வரி சொல்ற என்றார் வேதநாயகி அதிர்ச்சியுடன். ஆமா அத்தை, அவங்களுக்கு இதோ இவதான் கல்யாணம் பண்ணி வச்சா என பாரதியை கை காட்ட மேலும் அதிர்ந்தார் வேதநாயகி. அது மட்டும் இல்ல அத்தை, இவ நம்ம சேகர் மாமா பொண்ணு காவியா இல்ல, இவ பேரு பாரதி, இதோ இவதான் காவியா, ரெண்டு பேரும் ஆள் மாறாண்ட பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க என அனைத்தையும் ஈஸ்வரி சொல்லி முடிக்க இப்போது சேகர் அதிர்ந்து போனார். வேதநாயகி சேகரை பார்க்க அவரோ இன்னும் அதிர்ச்சியிலிருந்து வெளியே வரவில்லை. வேதநாயகி அமைதியாய் இருப்பதை பார்த்த சீதா, ஏமா இப்ப இவ்ளோ அமைதியா இருக்கீங்க, ஏன் இவளை அடிச்சேன்னு கேட்டீங்கல்ல, இவன் என்ன காரியம் பண்ணிருக்கான் பாருங்க. ஒருத்தனை கடத்தி வச்சுட்டு ஒரு பொண்ணை மிரட்டி அவ கழுத்துல தாலி கட்டி இவ்ளோ நாளும் நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டு இருந்திருக்கான். இந்த பொண்ணு நம்ம எல்லார்கிட்டயும் இவ்ளோ நாளும் நடிச்சிட்டு இருந்திருக்கு. ச்சே, எல்லாம் என்ன ஜென்மமோ என சொல்ல, அக்கா போதும் நிறுத்து என்றார் சேகர் கோபமாக. அண்ணி சொல்றதும் சரிதானே மாமா என ஈஸ்வரி சொல்ல, என்ன சரி, அவ காவியா இல்ல பாரதின்னு எனக்கு முன்னாடியே தெரியும் என சேகர் சொல்ல மொத்த குடும்பமும் அதிர்ச்சியுடன் அவரை பார்த்தது. அப்போ நீயும் அவங்க கூட சேர்ந்து நாடகம் ஆடிட்டு இருந்தியாடா என்றார் ரவி கோபமாக. ஆமா, நாங்க நாடகம் தான் போட்டோம், ஆனா அதை ஏன் செஞ்சோன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் எல்லாரும் பேசுங்க. அப்படி என்ன உயிர் போற காரணம் சொல்லு என்றார் ஈஸ்வர். ஆமா, ஒரு உயிர் போயிடக்கூடாதுன்னு தான் இந்த பொண்ணு காவியாவா இங்க நடிக்க வந்தா. என்ன புரியலையா? நம்ம அம்மா உடம்பு சரியில்லாம படுக்கையில இருந்தப்ப காவியாவை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அதுக்கு டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு ஞாபகம் இருக்கா? அவங்க பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்கள உடனே கூட்டிட்டு வாங்க, அவங்களுக்கு ஏதோ ஆசை இருக்கு, அதை நிறைவேற்றி வைங்க அப்படின்னு சொன்னது ஞாபகம் இருக்கா? ஆனா ரேகா காவியாவை அனுப்ப முடியாதுன்னு அவளை லண்டன் கூட்டிட்டு போயிட்டா என சொல்லி நிறுத்த ரேகா குற்ற உணர்வில் தலை குனிந்து நின்றார். நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் மாமா, இவ எதுக்கு காவியாவா இங்க நடிக்க வரணும்? மாமா சொத்தெல்லாம் இவ பேர்ல எழுதி வச்சிருக்கிறது எதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. அதனால காவியாவா இவளை நடிக்க கூட்டிட்டு வந்து அவளை கல்யாணம் பண்ணி சொத்தை வளைச்சு போட்டிருக்கான் என ஈஸ்வரி மே பேசிக்கொண்டே செல்ல, போதும் ஈஸ்வரி, உன் பாட்டுக்கு பேசிட்டே போவாத. அப்ப மட்டும் காவியாவா இவ நடிக்க வரலன்னா நம்ம அம்மாவை நாம இழந்திருப்போம். இவை எந்த உறவும் இல்லாம ஆசிரமத்துல வளர்ந்த பொண்ணு, அவளால யாரோ எப்படியோ போகட்டும்னு இருக்க முடியல. நம்ம அம்மாவை காப்பாத்துதான் இவ காவியாவா இங்க வந்தா. வந்த இடத்துல எதுவுக்கும் இவளுக்கும் கல்யாணம் ஆனது இவளே எதிர்பார்க்காத ஒண்ணு என்றார் சேகர். சரி மாமா, நீங்க சொல்ற மாதிரி அத்தையை காப்பாத்துறதுக்கு இங்க வந்திருக்கட்டும். எதுவ கல்யாணம் பண்ணிக்க சொன்னப்ப எதுக்கு அவ ஒத்துக்கணும் என்றார் ஈஸ்வரி. சேகர் அதற்கு அமைதியாக, அதான் யோகி சொன்னான்ல, அவனை கடத்தி இவளை மிரட்டி கல்யாணம் பண்ணியிருக்கான் அப்படின்னு. ஈஸ்வரி சொன்ன மாதிரி சொத்துக்கு ஆசைப்பட்டு இவன் திட்டம் தானோ என்னவோ.
இவனை நான் இப்படியா வளர்த்தேன்? எனக்கு எப்படி இப்படி ஒரு பையனை அந்த கடவுள் கொடுத்தாரு என சீதா பேசிக்கொண்டே செல்ல அவரை ஓங்கி அறைந்தார் வேதநாயகி. என்ன வார்த்தை சொன்ன நீ? இந்த குடும்பத்துல இருக்க ஒவ்வொருத்தரோட நலனுக்காகவும் இவன் எவ்வளவு பாடுபட்டிருப்பான். தன்னோட குடும்பம் தன்னோட ஆட்கள் அப்படின்னு எல்லாருக்கும் எவ்வளவு பார்த்து பார்த்து செஞ்சிருப்பான். அவன் கம்பெனியையும் பார்த்துக்கிட்டு இங்க இருக்க கம்பெனியையும் பார்த்துக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான். அவனை போய் இப்படி நிக்க வச்சு எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க என்றார் வேதநாயகி. நீங்க சொல்றதெல்லாம் சரிம்மா, அதுக்காக எங்கிருந்தோ ஒரு அனாதையை கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணி இவன் வேணா அவளை பொண்டாட்டின்னு சொல்லலாம், ஆனா என்னால ஒரு அனாதை பொண்ண மருமகளா ஏத்துக்க முடியாது என சீதா சொல்ல, யாரு சொன்னா இவ அனாதை அப்படின்னு? இவளும் இந்த வீட்டு வாரிசுதான் என வேதநாயகி சொல்ல பாரதி அதிர்ச்சியுடன் அவரை பார்க்க குடும்பம் மொத்தமும் அதே அதிர்ச்சியில் நின்றது. என்னம்மா சொல்றீங்க என்றார் ரவி. ஆமா, இந்த பாரதி என் பேத்தி தான், இந்த வீட்டு வாரிசுதான் என்றார் அழுத்தமாக. வாரிசுனா எப்படி, விளக்கமா சொல்லுங்க என்றார் பர்வதம். வேதநாயகி வாயை திறக்க, பாட்டி வேணா, இந்த உண்மை யாருக்கும் தெரியக்கூடாதுன்னா தாத்தா சத்தியம் வாங்கியிருக்காரு என்றான் யது. நல்லா இருக்கே இது, செத்து போனவர் மேல பழி போட்டுட்டா எப்படிப்பா, மேல போயா கேட்க முடியும் என நீட்டி நெளித்தார் பர்வதம். சம்மந்தி போதும், எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி இருக்கிற பிரச்சனைய கொளுத்தி விடாம கொஞ்சம் அமைதியா இருங்க என்றவர் யதுவிடம் திரும்பி, போதும் கண்ணா, இங்க நடக்கிற கொடுமை எல்லாம் பார்த்தா உன் தாத்தா உயிரோட இருந்தாலும் இதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாரு என்றவர் எல்லோரையும் ஒரு பார்வை பார்த்தார். இறுதியாக சேகரை பார்த்தவர் அவரின் அருகில் சென்றார். உன் அப்பாவையும் என்னையும் மன்னிச்சிருப்பா என்றார் அவரின் கைகளை பற்றி கொண்டு. என்னம்மா சொல்றீங்க, என்கிட்ட எதுக்கு மன்னிப்பு கேக்குறீங்க என்றார் சேகர் புரியாமல். சொல்றேன்பா, பாரதி வேற யாரும் இல்ல, உனக்கும் சாந்திக்கும் பிறந்த பொண்ணுதான் இந்த பாரதி என சொல்ல அனைவரும் அதிர்ந்து போய் வேதநாயகியை பார்த்தனர். என்னம்மா சொல்றீங்க என்றார் சேகர் கண்கள் கலங்க. ஆமாப்பா, நீ சாந்தியை விரும்பினது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். அவளை கல்யாணம் பண்ணது எங்களுக்கு சத்தியமா தெரியாது. அது தெரியாம நாங்க உனக்கு அவசரப்பட்டு ரேகாவை கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம். நீயும் எங்களுக்காக அவளை விட்டு பிரிஞ்சு வந்துட்ட. அவளும் உன் நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு உன்னை விட்டுட்டு போயிட்டா. அவ உன்னை விட்டு போறப்ப மாசமா இருந்திருக்கா. உனக்கு கஷ்டம் தரக்கூடாதுன்னு உன்கிட்ட எதுவும் சொல்லாம போயிட்டா. அப்புறம் இவ பிறந்ததும் ஆசிரம வாசல்ல இவளை போட்டுட்டு அவ இறந்துட்டா என வேதநாயகி சொல்லி முடிக்க சேகர் அதிர்ந்து போனார். பாரதியின் அருகில் சென்றவர் அவளின் தலையை ஆதரவாக வருட அவள் அப்பா என அழுது கொண்டே அவரை அணைத்துக் கொண்டாள். சில நிமிடம் மௌனத்தில் கரைய ஒரு பெருமூச்சு விட்ட சேகர் ரேகாவிடம் வந்தார். ரேகா அமைதியாக இருக்க, நமக்கு கல்யாணம் ஆன உடனே உன்கிட்ட எதையும் மறைக்க கூடாதுன்னு சாந்தியை விரும்பினதை உன்கிட்ட அப்பவே சொல்லிட்டேன். ஆனா அவ மாசமா இருந்தது சத்தியமா எனக்கு தெரியாது. அப்படி எனக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா உன்னை கல்யாணம் பண்ணிருக்க மாட்டேன். நான் இப்ப எவ்வளவு விளக்கம் கொடுத்தாலும் அது சரியா வராது. நீயும் காவியாவும் எனக்கு எந்த தண்டனை கொடுத்தாலும் நான் அதை ஏத்துக்கிறேன் என்றார் சேகர்.
காவ்யா அமைதியாகவே நிற்க கண்களை துடைத்து கொண்ட ரேகா, என்னங்க நீங்க என்கிட்ட போய் மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு, இதெல்லாம் நடக்கணும்னு விதி, யாரையும் குத்தம் சொல்ல முடியாது. ஏற்கனவே உங்களை பிரிஞ்சு இத்தனை வருஷத்தையும் நான் வீணாக்கிட்டேன். இனியும் அந்த தப்பை செய்ய மாட்டேன். நான் எப்பவும் பாரதி வேற காவ்யா வேறன்னு பிரிச்சு பார்த்ததில்ல. பாரதியை பாக்குறப்ப இப்படி ஒரு பொண்ணு நமக்கு இருந்திருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சிருக்கிறேன். இப்ப அது நடந்துருச்சு. நம்ம மூத்த பொண்ணு பாரதி தான் என சொல்ல பாரதி அழுது கொண்டே ஓடி வந்து ரேகாவை அணைத்துக் கொண்டாள். அவளின் கண்ணீரை துடைத்து விட்ட ரேகா, இனி நீ எதுக்கும் அழக்கூடாது. உனக்கு யாரும் இல்லைன்னு நீ நினைக்க கூடாது. உனக்கு அம்மா அப்பா தங்கச்சி ஒரு பெரிய குடும்பமே இருக்கு என சொல்ல சந்தோஷத்தில் பாரதிக்கு அழுகைதான் வந்தது. காவ்யாவும் சந்தோஷத்தில் பாரதியை கட்டிக்கொண்டாள். பாரதியை வீட்டை விட்டு துரத்தி விடலாம் என நினைத்த தாராவிற்கு இது பெரும் ஏமாற்றமாக இருந்தது. நிம்மதி பெருமூச்சு விட்ட வேதநாயகி சீதாவிடம் திரும்பினார். இப்போ சொல்லு, இவ அனாதை இல்ல, உன் தம்பி சேகரோட மூத்த பொண்ணு. இப்ப இவள மருமகளா ஏத்துக்க உனக்கு எந்த கஷ்டமும் இல்லையே என்றார். சீதா வாய் திறப்பதற்குள், நான் கொஞ்சம் பேசணும் பாட்டி என்றான் யது. என்னப்பா சொல்லு என்றார் வேதநாயகி. நான் எவ்வளவோ சம்பாரிச்சாலும் இவ்வளவு நாளும் நான் பெருசா நினைச்சது இந்த குடும்பத்தை தான். என் குடும்பத்துக்கு ஒண்ணுன்னா அதுக்காக எதையும் செய்ய தயாரா இருந்தேன். அதுக்காக தான் என்னோட ஆசையெல்லாம் விட்டுட்டு நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். இவ்வளவு நாளும் இவங்க எல்லாம் என் மேல உண்மையான அக்கறையும் பாசமும் வச்சிருக்காங்கன்னு நினைச்சேன். அதனாலதான் இந்த வீட்டுல இருக்க ஒவ்வொருத்தரோட நலன் மேலையும் அதிக அக்கறை எடுத்துக்கிட்டேன். ஆனா என்ன ஒரு கொடுமைக்காரனாவும் ஒரு அரக்கனாவும் தான் இவ்வளவு நாளும் இவங்க எல்லாரும் பார்த்துருக்குறாங்க. இவங்க தான் அப்படின்னா என்னை பெத்தவங்க கூட நான் இந்த சொத்துக்கு ஆசைப்பட்டேன்னு நினைச்சிட்டாங்க. என் மேல பழி வந்தப்ப இவன் இப்படி செய்வான்னு ஒருத்தர் கூட நினைச்சு பார்க்கல. மத்தவங்க தான் நினைச்சு பார்க்கல அப்படின்னா என்ன பெத்தவங்க கூட அதை பத்தி நினைச்சு பார்க்கலையே. இப்போ நீங்க இவ்ளோ விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறம் என் மேல தப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டா அதுல எங்க பாட்டி உண்மையான பாசம் இருக்கும் என்றான் யது. அவன் சொன்னதை கேட்டு சீதா அழ, கண்ணா என்ன என அவன் கைப்பற்ற அவரின் கையை உதறியவன், பாட்டி இவ்ளோ நாளும் நான் உங்ககிட்ட எதுவும் கேட்டதில்ல, இப்ப எனக்காக நான் ஒன்னு கேட்கட்டுமா பாட்டி என்றான் வேதநாயகியிடம். சொல்லுப்பா, என்ன வேணும் என்றார் வேதநாயகி. எனக்கு நிம்மதி வேணும் பாட்டி. நீ சொல்றது புரியலப்பா. நான் ஆசைப்பட்ட வாழ்க்கையை நான் வாழணும், எனக்கு பிடிச்சதை நான் செய்யணும். மத்தவங்களுக்காக ஓடி ஓடி உழைச்சதெல்லாம் விட்டுட்டு எனக்கு பிடிச்சதை என்னோட ஆம்பிஷனை நான் செய்யணும். எனக்கு இந்த குடும்பம் சொத்து எதுவும் வேணாம். ஒரு தடவை உடஞ்சது உடஞ்சதாவே இருக்கட்டும். நான் இங்கிருந்து போறேன் பாட்டி, நீங்க அதுக்கு சம்மதிக்கணும் என யது சொல்ல அனைவரும் அதிர்ந்து போயினர். யதுவின் பேச்சில் இருந்த உண்மையை உணர்ந்த வேதநாயகி, சரிப்பா, இனியும் உன்னை நான் கட்டாயப்படுத்த மாட்டேன். இந்த குடும்பத்துக்காக நீ பட்ட கஷ்டம் எல்லாம் போதும். உனக்கான வாழ்க்கையை நீ இனி வாழலாம் என்றார். என்னம்மா நீங்க, அவன்தான் அப்படி சொல்றான்னா நீங்களும் என அழுதார் சீதா. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர் செயல் உண்டு. எனக்கு என் பேரன் சந்தோஷம்தான் முக்கியம். அவனுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யட்டும் என்றார் முடிவாக. ரொம்ப thanks பாட்டி, எனக்காக நீங்க இன்னொன்னும் செய்யணும் என்றான் யது. என்னப்பா? தாத்தா என் பேர்ல ஈக்குவல் ஷேர்னு எழுதின எல்லா சொத்தையும் அவங்கவுங்க பேர்ல மாத்தி எழுதணும். அதுக்கு நீங்க சம்மதிக்கணும் ப்ளீஸ் பாட்டி என்ன சொல்ல. சரிப்பா, உன் விருப்பப்படி செய் என்றார் வேதநாயகி.
ஓகே பாட்டி என்றவன் அவர்களது குடும்ப வக்கீலுக்கு போன் செய்து சொத்து டாக்குமெண்ட்ஸை எடுத்துக்கொண்டு வர சொல்லி போனை வைத்தான். தாங்கள் நினைத்த காரியம் நடந்துவிட்டதை நினைத்து பர்வதமும் ஈஸ்வரியும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்துக் கொண்டனர். நிலா மகள் ஊர்வலம் வந்து கொண்டிருக்க யது வீடோ புயல் அடித்து ஓய்ந்தது போல் அமைதியாக இருந்தது. ஹாலில் மொத்த குடும்பமும் கூடியிருந்தது. கௌதம் மகாவும் வந்திருந்தனர். மகாவிடம் யாரும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. வக்கீலிடம் போன் பேசிவிட்டு யாரிடமும் எதுவும் பேசாமல் நேராக தனது அறைக்கு சென்று விட்டான் யது. சீதா அழுதழுது அவரது முகமே வீங்கி போயிருந்தது. வேதநாயகியிடம் சென்ற சீதா, அம்மா உங்களை கெஞ்சி கேட்கிறேன், இந்த சொத்து எதுவும் எங்களுக்கு வேணாம்மா, இதையெல்லாம் அவன் நினைக்கிற மாதிரி செய்யட்டும், ஆனா அவனை எங்களை விட்டுட்டு போக வேணான்னு சொல்லுங்கம்மா ப்ளீஸ் என கெஞ்சினார் சீதா. சீதாவை பார்த்து பெருமூச்சு விட்டவர், பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசி அவனை எல்லாரும் கஷ்டப்படுத்திட்டீங்க. நான் ஏற்கனவே ஒரு வார்த்தை சொன்னதுனாலதான் அவன் பாரதியை கல்யாணம் பண்ணான், அதனாலதான் இப்ப இவ்வளோ பிரச்சனை. இதுக்கு மேல அவன் விருப்பத்துல நான் குறுக்கிட விரும்பல, அவனுக்கு என்ன தோணுதோ அதை செய்யட்டும் என்றார் வேதநாயகி. என்னம்மா நம்ம நினைச்ச மாதிரி சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வருமா வராதாமா? யாராவது ஏதாவது குழப்பி விட்டுருவாங்களோன்னு பயமா இருக்குமா என்றார் ஈஸ்வரி. நீ வேற சும்மா இருடி, நானே என்ன ஆகுமோன்னு பயத்துல இருக்க என திட்டினார் பர்வதம். சுபத்ராவும் ரவியும் குற்ற உணர்வில் இருந்தனர். எல்லோருக்காகவும் யோசித்த ஒருவனை தவறாக நினைத்து விட்டோமே என தோன்றியது. நாம அவசரப்பட்டுட்டோங்க என்றார் சுபத்ரா ரவியிடம். நானும் அதை தான் யோசிச்சேன் சுபா, கோபத்துல அவசரப்பட்டு பேசிட்டோன்னு இப்ப தோணுது. நம்ம பொண்ணு பண்ண தப்புக்கு அவன் என்ன பண்ணுவான்? நாம அவனை பேச விட்டுருக்கணும், இல்லையா மகா கிட்ட என்ன நடந்துச்சுன்னு விசாரிச்சிருக்கணும் என்றார் ரவி. எது போன் பண்ணிய அரை மணி நேரத்தில் அவன் சொன்ன எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்தார் வக்கீல். வக்கீல் உள்ளே வரவும் எது மாடியில் இருந்து இறங்கியும் வரவும் சரியாக இருந்தது. ரவி அவனிடம் சென்றார். எது, நாங்க ஏதோ கோபத்துல மனசு தாங்காம பேசிட்டோம், நாங்க பேசினதெல்லாம் மனசுல வச்சுக்காதப்பா என்றார் ரவி. அவரை பார்த்து சிரித்த யது, எனக்கு யார் மேலேயும் எந்த கோபமும் இல்லை மாமா, ஆனா என் முடிவுல எந்த மாற்றமும் இல்லை. இதுக்கு மேல இதை பத்தி பேசி என்னை தர்ம சங்கடப்படுத்தாதீங்க என யது சொல்ல அதற்கு மேல் அவனை வற்புறுத்த விரும்பாமல் அமைதியானார். நான் கேட்ட மாதிரி எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொண்டு வந்துட்டீங்களா அங்கிள் என்றான் யது வக்கீலை பார்த்து. எல்லாம் கொண்டு வந்துட்டேன், என்ன பண்ணணும்னு சொன்னா பண்ணிடலாம் என்றார் வக்கீல். தாத்தா இந்த சொத்துல ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா பிரிச்சு அவங்கவுங்களுக்கான பாகத்தை எழுதி வச்சிருக்காரு. ஆனா அதுல ஐம்பது பர்சன்ட் உரிமை என் பேர்ல எழுதி வச்சிருக்காரு. அதை இப்ப மாத்தி எழுதணும் அங்கிள், முழு உரிமையும் அவங்கவுங்க பேருக்கே மாத்தி எழுதுங்க என்றான் யது. இப்ப எதுக்குப்பா அது என்றார் வக்கீல் ஒரு குடும்ப நண்பராக. வக்கீலே, வந்த காரியம் என்னமோ அதை பாருங்க, நாங்க சொல்றத செய்யுங்க, அதை விட்டுட்டு உங்களுக்கு தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க என்றார் பர்வதம். அவரை திரும்பி ஒரு பார்வை பார்த்த யது திரும்பி வக்கீலிடம், இதுக்கு மேல இதை பத்தி பேச எதுவும் இல்ல அங்கிள், நான் சொன்ன மாதிரி இப்பவே எல்லாத்தையும் மாத்தி எழுதிருங்க, சம்மந்தப்பட்ட எல்லாரும் இங்கதான் இருக்காங்க என்றான் யது.
நீ சொல்றதெல்லாம் சரிதான் யது, ஆனா உன் தாத்தா இதை ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிட்டாரு. இதை வேற யாராலையும் மாத்தி எழுத முடியாது. உனக்கு இந்த குடும்பத்துல இருக்க யாருக்கும் இதை மாத்தி எழுதுற உரிமை இல்ல, அது சட்டப்படி குற்றம் என வக்கீல் சொல்ல பலருக்கு அது அதிர்ச்சியாகவும் சிலருக்கு அது சந்தோஷமாகவும் இருந்தது. இதுக்கு வேற வழி இல்லையா அங்கிள் என யது கேட்க, இல்லப்பா என்றார் வக்கீல். அங்கிள், இன்னொரு தடவை இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சு காட்டுறீங்களா என்றான் யோசனையாய். இருப்பா, நான் இன்னொருக்கா படிக்கிறேன், எல்லாரும் நல்லா கேளுங்க என்றவர் அருணாச்சலம் சொத்து பிரித்து எழுதி வைத்திருந்ததை மறுபடியும் படித்தார். இது எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயம்தான், இனி படிக்கிறத நல்லா கவனிங்க. சொத்துக்கள் அனைவருக்கும் பிரித்து எழுதியது இறுதியானது, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் அனைத்து சொத்துக்களிலும் எனது மகள் வயிற்று பேரன் யதுநந்தன் பெயரில் பாதி பங்கை எழுதி வைக்கிறேன். அதாவது எந்த ஒரு சொத்துக்களையும் வாங்கவோ விற்கவோ இல்லை எந்த ஒரு முடிவையும் யதுநந்தன் ஆலோசனை இல்லாமல் எதுவும் செய்யக்கூடாது. இந்த வீடு எனது மனைவியாகிய வேதநாயகியின் பெயரில் எழுதி வைக்கிறேன். அவளுக்கு அடுத்து யதுவை திருமணம் செய்யும் அவனது மனைவிக்கு இந்த வீட்டை எழுதி வைக்கிறேன். எனது மனைவியின் உதவியுடன் வீட்டு நிர்வாகத்தை யதுவின் மனைவி நிர்வகிக்க வேண்டும். யதுவின் மனைவிக்கும் எனது மனைவிக்கும் வீட்டை நிர்வகிக்கும் உரிமை மட்டுமே உண்டு. வீட்டை விற்கவோ இல்லை யாரையும் வீட்டை விட்டு அனுப்பவோ அவர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. எனது வம்சாவழிகள் எல்லோருக்கும் இந்த வீட்டில் இருக்க முழு உரிமை உண்டு. இந்த உரிமை எல்லாம் யதுவிற்கு கிடைக்க வேண்டும் என்றால் அவன் எனது பேத்தியை அவனது இருபத்தி ஏழு வயதுக்குள் திருமணம் செய்ய வேண்டும். திருமணத்தை ரெஜிஸ்டர் செய்ய வேண்டும். அப்படி திருமணம் செய்தால் மட்டுமே இதில் எழுதியிருந்தபடி அவனுக்கு உரிமை கிடைக்கும். குறைந்தது ஐந்து வருடம் அவன் அவனது மனைவியுடன் ஒன்றாக வாழ வேண்டும். அப்படி அவன் செய்ய தவறும் பட்சத்தில் யார் யாருக்கு என்னென்ன சொத்துகள் பிரித்து தரப்பட்டதோ அதில் அவர்களுக்கு முழு உரிமையும் உண்டு. அந்த சொத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுக்க அவர்களுக்கு முழு உரிமையும் உண்டு. அதன் பிறகு யதுநந்தனுக்கு எனது சொத்தில் எந்த ஒரு பங்கும் கிடையாது என வக்கீல் படித்து நிறுத்த யாருக்கும் எதுவும் புரியவில்லை. பேண்ட் பாக்கெட்டுக்குள் கைவிட்ட யது, வழி கிடைச்சிருச்சு அங்கிள் என்றான் சிரித்துக்கொண்டே. என்னப்பா, எனக்கு எதுவும் தெரியலையே என்றார் வக்கீல் புரியாமல். ஆமாப்பா, உன் தாத்தா எல்லாம் தெளிவா எழுதி அதை ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டாரு, இனி அதுல என்னப்பா பண்ண முடியும் என்றார் வேதநாயகி. இருக்கு பாட்டி. என்னப்பா அது, சீக்கிரம் சொல்ல என்றார் பர்வதம். ஒரு குடும்பம் பிரியறதுல இதுக்கு எவ்வளவு ஆர்வம் பாருடா மாப்ள என்றான் கண்ணன் ரோஹனிடம். ஆமா மாமா, எல்லாம் இந்த கிழவினால வந்தது, இதை துரத்தி விட்டா எல்லாம் சரியாயிடும். அண்ணா பாவம் மாமா என்றான் ரோகன். என்ன மாப்பிள பண்றது, அவன் அருமை இங்க யாருக்கும் புரியல, இதை அவங்க புரிஞ்சுக்கிற காலம் வரும் என்றான் கண்ணன். அப்போ அண்ணா இந்த வீட்டை விட்டு போயிருவாங்களா மாமா என்றான் வருத்தத்துடன். தெரியல மாப்ள, ஆனா எது பாவம், நமக்காக எத்தனை இழந்திருக்கான். அவன் சொல்றப்ப எனக்கு குற்ற உணர்ச்சியாவே இருக்கு. இனியாவது அவன் ஆசைப்பட்டபடி இருக்கட்டும் என்றான் பெருமூச்சு விட்டபடி. நீ சொல்லுப்பா, என்ன வழி இருக்கு என்றார் வேதநாயகி. சொல்றேன் பாட்டி, நான் இருபத்தேழு வயசுல கல்யாணம் பண்ணணும்னு எழுதியிருக்காரு. ஆமா, அதான் ஆயிருச்சே. நான் முழுசா சொல்லி முடிக்கிறேன் பாட்டி. சரிப்பா சொல்லு. அப்படி கல்யாணம் பண்ணி நான் என் பொண்டாட்டி கூட குறைஞ்சது அஞ்சு வருஷம் ஒன்னா வாழணும்னு அதுல எழுதியிருக்கு என அவன் நிறுத்த யாருக்கும் எதுவும் புரியவில்லை. அதுவரை அமைதியாய் நின்றிருந்த பாரதிக்கு இவன் சொன்னது ஏதோ நெருடலாய்ப்பட நிமிர்ந்து அவனை பார்க்க அவனும் அவளை தான் பார்த்து கொண்டிருந்தான்.
ஆமாப்பா, அதுக்கு என்ன என்றார் வக்கீல் புரியாமல். அப்படி நாங்க குறைஞ்சது அஞ்சு வருஷமாவது சேர்ந்து வாழாம போயிட்டா தாத்தா எழுதின உயில் படி அவங்கவுங்க பேர்ல இருக்க சொத்து முழுசும் அவங்கவுங்களுக்கு போய் சேர்ந்துரும். எனக்கு அதுல எந்த பங்கும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு என நிறுத்தியவன் அனைவரையும் ஒருமுறை பார்த்தவன் மேலும் தொடர்ந்தான். நான் என் முழு மனசோட பாரதியை விவாகரத்து பண்றேன் என யது சொல்ல பாரதி அதிர்ந்து போய் அவனை பார்த்தாள். யது என வேதநாயகி கத்த, ஆமாம் பாட்டி, நான் பாரதியை டிவோர்ஸ் பண்றேன், இதுதான் என் முடிவு என அவன் உறுதியாய் சொல்ல தாராவிற்கு ரக்கை கட்டி பறப்பது போல இருந்தது. என்னப்பா இப்படி சொல்ற என்றார் வேதநாயகி கண்கள் கலங்க. ஆமாம் பாட்டி, நான் எல்லாம் யோசிச்சுட்டேன், இதுதான் என் முடிவு. என் முடிவுக்கு யாரும் எதிர்ப்பு சொல்ல மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் என்றான் யது. சொல்ல மாட்டோம், சொல்லவே மாட்டோம் என மனதில் நினைத்தார் ஈஸ்வரி. பர்வதத்தை திரும்பி பார்க்க அவர் அர்த்தத்துடன் புன்னகைத்தார். யது, இவங்க எல்லாருக்கும் நல்லது செய்யறதா நினைச்சு என் பொண்ணுக்கு தப்பு பண்ணிராதப்பா என்றார் சேகர். அதை கேட்டு சிரித்த யது, இது உங்களுக்கும் உங்க பொண்ணுக்கும் நல்லதுதான் மாமா, அது அவளுக்கே தெரியும், நீங்க வேணா அவளை கேளுங்க என்றான் யது. பாரதியின் அருகில் சென்ற ரேகா, ஏன் பாரதி அமைதியா இருக்க, உன் மனசுல என்ன இருக்கு சொல்லு என சொல்ல அவள் அமைதியாய் நின்றாள்.
அடுத்த அத்தியாயம் விரைவில். நன்றி.